டப்பாவி, ஏதோ ஒரு டேப்லெட்டை கொடுத்தான், நானும் நம்பி முழுங்கிட்டேன். இப்போ அவனுக்கு வேலை வந்ததும் கண்டுக்காம அவன் பாட்டுக்கு ஓடிட்டான். இந்த மாத்திரை வேற என்ன பண்ணுன்னு தெரியலையே. கயல்விழி தனக்குள் புலம்பினாள். சந்தனாவின் வீட்டிற்குள் செல்லும்போது ஹரிஷுக்கு அவனுடைய மாமனாரின் ஞாபகம் வந்தது. சந்தனாவின் அப்பா மதிவாணன் சில வருடங்களாகவே ஃபாரினில் இருந்து அவர்களுடைய ஃபேமிலி பிஸ்னஸை கவனித்துக் கொள்கிறார். அவர் இப்படி திடீரென்று திரும்பி வந்திருப்பது ஹரிஷுக்கு ஏதோ ஒரு வகையில் உறுத்தலாகவே இருந்தது. கொஞ்ச நேரத்தில் அவன் சந்தனாவின் வீட்டை அடைய அந்த வீட்டு ஹாலில் அவளுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் மொத்த பேரும் கூடியிருந்தார்கள். ஹரிஷ் உள்ளே வர அவர்களின் பார்வை அவன் பக்கமாக திரும்பியது. என்னமோ இந்த பக்கமே வரமாட்டேன்னு சபதம் போட்ட என்பது போல பாட்டியின் பார்வை ஏளனமாக அவன் மீது விழ ஹரீஷும் அசராமல் அவரை பார்த்தான். நான் ஒன்றும் உங்கள் வீட்டுக்கு வரல, என் மாமனாரை பார்க்க தான் வந்தேன். மைண்ட் வாய்ஸில் பதிலடி கொடுத்தவன் அவனை பார்த்ததும் ஆர்வமாக ஓடி வந்து நின்ற சந்தனாவை பார்த்து சிரித்தான். ஓ மாப்பிள்ளையா, வாங்க வாங்க, எப்போ வந்தீங்க என்றார் அவனுடைய மாமனார் மதிவாணன். இப்பதான் மாமா, நல்லா இருக்கீங்களா? ஹரிஷ் மரியாதையுடன் கேட்டான். நல்லா தான் இருக்கேன் பதிலளித்த மதிவாணன் முகத்தில் ஹரிஷ் மீதான விருப்பு வெறுப்பு எதுவுமே தெரியவில்லை. இப்போ திடீர்னு நீ ஏன் இந்தியா கிளம்பி வந்த? அனுராதா தன் மகனை பார்த்து கேட்டார். அம்மா, நான் நம்ம ஃபேமிலிக்காக ஒரு சூப்பரான பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை கண்டுபிடிச்சிருக்கேன் மதிவாணன் உற்சாகமாக கூறினார். அவரை ஆச்சரியமாக பார்த்தவர் என்ன ஆப்பர்ச்சுனிட்டி என்று கேட்டார். நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனை மீட் பண்ணேன். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அவர்கிட்ட ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை கொடுக்கணும். கொஞ்ச நாள்லேயே அந்த அமௌண்ட்டு 3 மடங்காக பெருகும். கண்களில் ஆசை மின்ன மதிவாணன் கூறினார். அம்மா இதை பாருங்க, அவர் சொன்ன உடனே நான் அப்படியே ஒன்றும் நம்பிடல. நானே இனிஷியலாக என்கிட்ட இருந்த கொஞ்சம் அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணி பார்த்தேன். அது எந்த அளவுக்கு ரிட்டர்ன் கிடைச்சிருக்குன்னு நீங்களே பாருங்க என்றார். ஃபோனை வாங்கி பார்த்த அனுராதா அந்த ஹாலில் இருந்த மற்றவர்களுக்கும் அதை காண்பித்தார். அதில் மதிவாணன் ஒரு குறிப்பிட்ட தொகையை இன்வெஸ்ட் செய்திருக்க 15 நாட்களுக்கு ஒரு முறை அவருடைய பேங்க் அக்கவுண்டில் 3 மடங்கு பணம் ஏறியதற்கான ஆதாரம் இருந்தது. அதை பார்த்ததும் அங்கிருந்தவர்களில் பலருக்கும் பேராசை முளைவிட்டது. மதிவானா, நான் உன்னை நம்ப மாட்டேன்னு சொல்லலை, ஆனால் இப்போ நம்ம ஃபேமிலி பிஸ்னஸ் அந்த அளவுக்கு சரியாக போகலை. நீ இவ்வளோ சொல்கிறதுனால என்னால் அதிகபட்சம் ஒரு 50 லட்சம் தர முடியும். அதில் எந்த அளவுக்கு லாபம் வருதுன்னு பார்த்துட்டு அப்புறமா இன்வெஸ்ட்மெண்ட்டோட அளவை கூட்டிக்கலாம், அதுதான் சரியாக இருக்கும். எதுக்கும் நாம் கொஞ்சம் பொறுமையாகவே போகலாம் என்று யோசனையுடன் கூறினார். அம்மா, என் ஃப்ரெண்டு வெளிநாட்டில் பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கான். அவன் நிறைய லாபம் தர கம்பெனிகளில் இந்த அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணுறான். அதனால தான் அவனால் இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை ரிட்டர்ன் தர முடியுது. கண்டிப்பாக இதிலிருந்து நாம் நிறைய பணம் சம்பாதிப்போம், என்னை நம்புங்க. மதிவாணன் எப்படியாவது அனுராதாவை சம்மதிக்க வைக்க முயற்சித்தார். அனுராதாவின் முகத்தில் யோசனை தெரிய, நம்ம ரொம்ப யோசிச்சா அவர் வேற ஒரு பார்ட்னரை கண்டுபிடிச்சிருவாரு. அப்புறம் இந்த மாதிரி ஒரு நல்ல சான்ஸை மிஸ் பண்ணதுக்கு நாம தான் வருத்தப்படணும். மதிவாணன் அடுத்தடுத்து எடுத்து வைத்த அடியில் அனுராதா கொஞ்சமாக அசைந்து கொடுத்தார். மாமா, எனக்கு இதை பார்த்தா ஏதோ ஏமாத்து வேலை மாதிரி தெரியுது. எதுக்கும் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டை பற்றி இன்னும் நல்லா விசாரிங்க. இவ்வளவு நேரம் அவர்கள் பேசுவதையெல்லாம் அமைதியாக கேட்டுக்கொண்டு இருந்த ஹரிஷ் திடீரென்று சொன்னான்.
அதற்கு மதிவாணன் பதில் சொல்வதற்கு முன்பாக திலகா முந்திக் கொண்டு வந்தார். அதான் உங்க மாமா பேசிட்டு இருக்கார்ல, அதுக்குள்ள நீ எதுக்கு குறுக்க பேசுற? திலகா முகத்தை கடுகடுவென்று வைத்துக்கொண்டு எரிச்சலுடன் கூறினார். அத்த, நான் விளையாட்டுக்கு சொல்லல. மாமாவோட ஃப்ரெண்டு அந்த பணத்தை வாங்கி என்ன பண்றாருன்னு மாமாவுக்கே கரெக்டாக சொல்ல தெரியல. ஏதோ பெரிய கம்பெனிஸ்ல இன்வெஸ்ட் பண்றாருன்னு மட்டும்தான் சொல்றாரு. அதை மட்டும் நம்பிலாம் நம்ம பணத்தை தூக்கி கொடுக்க முடியாது. ஹரிஷ் பொறுமையாக எடுத்துச் சொன்னான். ஆனால் அந்த குடும்பத்தில் இருந்த யாரும் அதை மதிக்கவில்லை. இவனுக்கு பிஸ்னஸை பற்றி என்ன தெரியும்னு அதை பற்றி பேச வந்துட்டான். இவனே ஒன்றும் இல்லாத வெறும்பைய, இவன் நமக்கு அட்வைஸ் பண்றானா என்று அவர்கள் ஒவ்வொருவரும் பேசத் தொடங்க சந்தனாவிற்கு ஹரிஷை நினைத்து சங்கடமாக இருந்தது. ஹரி, நீ நல்லதுக்கு தான் சொல்றேன்னு அவங்க புரிஞ்சுக்கல. திரும்பவும் உன்னதான் தப்பா பேசுறாங்க, விட்டுரு, என்னமோ பண்ணிட்டு போறாங்க என்று அவன் காதில் மெதுவாகச் சொன்னாள். இவங்க எல்லாரும் தெரிஞ்சே போய் குழிக்குள்ள விழுகிறத என்ன சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க சொல்றியா பேபி? சரி, நீயும் பிஸ்னஸ்ல தானே இருக்க, உங்க அப்பா சொல்றதை பத்தி நீ என்ன நினைக்கிற என்று அவளிடமே கேட்டான். கண்டிப்பா அவர் சொல்றதை நான் நம்பல ஹரி. ஆனா இங்க கொஞ்சம் சுச்சுவேஷன் சரியில்லாததுனால நான் அமைதியாக தான் இருந்தாகணும். சந்தனா அவனுக்கு புரிய வைக்க முயற்சித்தாள். ஹரிஷ் பேசியதையெல்லாம் அனுராதா கணக்கிலேயே எடுத்துக்கொள்ளவில்லை. தன் மகன் சொன்ன பண விஷயங்களை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தவருக்கு அதில் வந்த லாபத்தின் அளவு கண்களுக்குள்ளேயே இருந்தது. மதிவானா, நாம ஏன் முதல்ல ஒரு 5 கோடி இன்வெஸ்ட் பண்ணி பார்க்கக்கூடாது என்று கேட்டார். 50 லட்சம் 5 கோடி ஆனதை பார்த்த ஹரிஷ், ஒருத்தனை ஏமாத்தணும்னு நினைச்சா முதல்ல அவனோட ஆசையை தூண்டணும்னு சொல்றது சரியாக தான் இருக்கு. தன்னை பெரிய புத்திசாலியா நினைச்சுக்கிற பாட்டியே இவ்வளோ ஈஸியாக ஏமாந்துட்டாங்கல்ல என்று தனக்குள் நினைத்து சிரித்து கொண்டான். அம்மா, நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? நாம ஒன்றும் அவ்வளோ மோசமாக போயிடல. சென்னையில் இருக்க பணக்கார குடும்பங்கள்ல நாமளும் ஒருத்தங்க. நாம போய் பிச்சை காசு 5 கோடி ரூபா மட்டும் இன்வெஸ்ட் பண்ணோன்னா அவன் மேலே நமக்கு நம்பிக்கை இல்லைன்னு நினச்சிக்குவான். மதிவாணன் அழுத்தி சொல்ல அதை கேட்டு மற்றவர்களும் அமைதியாக இருந்தார்கள். அவர்கள் யாருக்கும் இப்படி ஒரு வாய்ப்பை இழக்க விருப்பமில்லை. சரி, அப்படின்னா நம்ம ஃபேமிலியிலிருந்து எவ்வளோதான் இன்வெஸ்ட் பண்ணலான்னு நினைக்கிற? அனுராதா முடிவாக கேட்டார். உடனே மதிவாணன், அம்மா, நம்ம பிஸ்னஸில் கிடைக்கிற மொத்த ஃபண்ட்ஸையும் இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டர்னு எனக்கு தோணுது. நமக்கு தேவையான அளவு ப்ராஃபிட் கிடைச்ச உடனே அந்த பணத்தை நாம் திருப்பி எடுத்துக்கலாம் என்று உற்சாகமாக கூறினார். பாட்டி, தயவு செஞ்சு மதிமாமா சொல்றதை கேட்காதீங்க. திடீரென மாளவிகா சத்தமாக சொல்ல எல்லோருடைய கவனமும் அவள் பக்கம் திரும்பியது. மாமா சொல்ற மாதிரி நாம ஒன்றும் சென்னையிலேயே பணக்கார குடும்பம்லாம் இல்லை, அது உங்களுக்கே நல்லா தெரியும். எனக்கு என்னமோ இது கண்டிப்பாக ஒரு ஸ்கேமா இருக்குமோன்னு தோணுது என்று தன் சந்தேகத்தை கூறினாள். மாளவிகா, நான் உன் பாட்டிக்கிட்ட தானே பேசிகிட்டு இருக்கேன். மதிவாணன் வேகமாக பதில் சொல்ல, சொல்றேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க மாமா. நீங்க என்னதான் சமாதானம் சொன்னாலும் இதுல எனக்கு சுத்தமா நம்பிக்கை இல்லை. மாளவிகா தன்னுடைய முடிவில் உறுதியாக நின்றாள். மாமா, அவங்க சொல்றதும் கரெக்டு தான். நீங்க இதை பத்தி எதுக்கும் நல்லா யோசிங்க. மனது கேட்காமல் ஹரிஷ் திரும்பவும் சொன்னான். இதை கேட்டதும் திலகாவுக்கு கோபம் பொங்கி கொண்டு வந்தது. உனக்கு என்னதான் பிரச்சனை?
நீ ஒரு முட்டாளா இருந்தா இங்க எல்லாரும் அப்படிதான் இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை என்று ஆக்ரோஷமாக கத்தினார். அத்தை, உங்களுக்கு விஷயமே புரியல. பணம் சம்பாதிக்கிறது அவ்வளோ ஈஸியா இருந்தா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே இந்நேரம் பணக்காரனா தான் இருப்பான். ஹரிஷ் தன்னால் முடிந்தவரை அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல, நீ பேசாம வாயை மூடிட்டு இங்க இருக்கிறதுனா இரு, இல்லைன்னா வெளியே போயிரு. அதற்கு மேல் திலகாவால் தன்னுடைய கோபத்தை கண்ட்ரோல் செய்ய முடியவில்லை. அதுவரை சைலண்டாக இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த கார்த்திக்கு சடனாக ஒரு யோசனை உதித்தது. அவனுக்கு மதிவாணன் சொன்னதிலெல்லாம் நம்பிக்கையே இல்லை. எந்த கிறுக்கன் கொடுத்த காசை 15 நாள்ல 3 மடங்கா திருப்பி கொடுப்பான்? அவனுக்கு நம்மளெல்லாம் பார்த்தா முட்டாள் மாதிரி தெரியுதா? ஆமா, இந்த பாட்டியை இவ்வளோ ஈஸியாக ஏமாற்ற முடியும்னு இவ்வளோ நாள் எனக்கு தெரியாம போச்சே என்று யோசித்தவன் மாளவிகாவைப் போலதான் அந்த யோசனைக்கு எதிராக பேச நினைத்தான். ஆனால் திடீரென்று மனதை மாற்றிக்கொண்டவன், மாளவிகா, மதி சித்தப்பா ரொம்ப நல்லவர். அவர் எப்படி நம்ம குடும்பத்துக்கு கெட்டது நினைப்பாரு? அவர் சொல்றது உண்மையிலேயே நல்ல ஐடியாவை தான் தெரியுது என்று சொன்னான். என்ன சொல்ற கார்த்தி? பாட்டி ஆச்சரியமாக அவனை பார்த்தார். கார்த்திக் சந்தனாவிற்கு எதிராக சதி செய்தது தெரிந்த பிறகும் பாட்டிக்கு அவன் மேல் இருந்த பாசம் குறையவில்லை. இன்னொரு பக்கம் ஹரிஷ் யோசனையோடு கார்த்திக்கை பார்த்தான். இவன் ஒரு பைத்தியக்காரன்னு தெரியும், ஆனா பிஸ்னஸ் விஷயத்துல இந்த அளவுக்கு முட்டாள்தனமா யோசிக்கிற ஆள் இல்லையே. அதுவும் சந்தனா ஃபேமிலியை கண்டாவே இவனுக்கு ஆகாது. இன்னைக்கு என்ன புதுசா மாமாவுக்கு சப்போர்ட் பண்றான்? ஹரிஷுக்கு சந்தேகமாக இருந்தது. அதே நேரத்தில் ஹரிஷை பார்த்த கார்த்திக்கின் கண்களில் ஒரு நச்சு பாம்பின் விஷம் தெரிந்தது. உன் பொண்டாட்டியை காப்பாத்துறதுக்காக என்னைய அசிங்கப்படுத்தின, இனி இங்கே என்ன நடக்கப் போகுதுன்னு மட்டும் பாடுறா. அவன் நினைத்தது போலவே கார்த்திக் தனக்குள்ள ஒரு திட்டத்தை தீட்டியிருந்தான். இந்த பாட்டி அவங்க மகனோட பேச்சை கேட்டு கம்பெனியில் வர மொத்த ஃபண்ட்ஸையும் இன்வெஸ்ட் பண்ண முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது நமக்கும் ஒரு வகையில் நல்லது தான். யாருக்கும் தெரியாமல் அதில் பல்காக ஒரு அமௌண்ட்டை சுருட்டி நம்ம பர்சனல் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிக்கலாம். சப்போஸ் பணத்தை வாங்கினவன் ஏமாத்தினாலும் அந்த பழி மதிவான சித்தப்பா மேலே தான் விழுகும். நம்மளை யாருமே சந்தேகப்பட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கம்பெனியோட மொத்த பணமும் போச்சுன்னா சந்தனா ஃபேமிலியை பாட்டியிலேருந்து எல்லாருமே வெறுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இங்கே நாம் வச்சது தான் சட்டமாக இருக்கும். இந்த கார்த்தியை பகைச்சிக்க நினச்சா என்ன நடக்கும்னு அந்த ஹரிஷும் சந்தனாவும் இது மூலமாக தெரிஞ்சுக்குவாங்க. கார்த்திக் ஒரே பந்தில் பல சிக்ஸர்களை அடிக்க ஆசைப்பட்டான். அதனால் வேண்டுமென்றே சந்தனாவின் அப்பாவிற்கு ஆதரவாக பேசினான். அதை எதிர்த்து ஹரிஷ் ஏதோ சொல்லப்போக சந்தனா அவனை தடுத்து விட்டாள். இன்னொரு பக்கம் மாளவிகாவும் தன்னால் முடிந்தவரை போராடி பார்த்தாள். மாளவிகா, நான் உனக்கு என்ன துரோகம் பண்ணேம்மா? ஏன் என் மேல நம்பிக்கையே இல்லாமல் இப்படி பேசுற? மதிவாணன் சோகத்துடன் கேட்டார். இப்படியே ஆளாளுக்கு மாறி மாறி பேசிக்கொண்டு இருக்க, எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? அனுராதா கோபமாக கத்தினார். முதலில் ஹரிஷை பார்த்த அவர், இது எங்க ஃபேமிலி விஷயம், ஸோ நாங்க பாத்துக்கிறோம், உன்னோட ஒப்பீனியனை யாருமே இங்க கேட்கல என்று எரிச்சலுடன் சொன்னார். அதை கேட்டு முகம் இறுகிய ஹரிஷ் அதற்கு மேல் எதுவும் பேசவில்லை. எல்லோரும் பாட்டியின் முகத்தையே ஆர்வமாக பார்த்து கொண்டிருக்க தீவிர யோசனையில் இருந்த பாட்டி நம்ம ஃபேமிலி பிஸ்னஸ்ல இருந்து கிடைக்கிற எல்லா அமௌண்ட்டையும் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நான் மதிவாணன் கிட்ட தரதா டிசைட் பண்ணியிருக்கேன் என்று கூறினார். பாட்டி, நீங்க அவசரப்படுறீங்க, மாளவிகா கெஞ்சுவது போல சொன்னாள். மாளவிகா, நான் முடிவு பண்ணிட்டேன், இதுக்கு மேலே நீ இதை பற்றி பேசாத, பாட்டி முடிவாய் சொல்ல மாளவிகா அமைதியாகிவிட்டாள். அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்ட மதிவாணன், அம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, என்னோட கணிப்புப்படி ஃபர்ஸ்ட் டைமே 200 crore குறையாம ப்ராஃபிட் மட்டுமே கிடைக்கும் என்று உற்சாகமாக கூறினார். அடுத்த கட்டமாக அவர்கள் ஃபேமிலி பிசினஸில் இருந்து ஒவ்வொருவருக்கும் கிடைக்கக்கூடிய பங்கு பணம் அத்தனையையும் மதிவாணனின் பேங்க் அக்கவுண்டிற்கு மாற்றச் சொல்லி உத்தரவிட்டார். இது நடந்து கொண்டிருக்கும் பொழுது கார்த்திக் யாருக்கும் தெரியாமல் தனது ஸ்மார்ட் போனை பார்த்து மர்மமாகச் சிரித்தான். ஹரீஷும் மாளவிகாவும் அதற்கு மேல் எதுவும் செய்ய முடியாமல் ஒதுங்கிக் கொண்டனர். அதன் பிறகு எல்லோரும் கலைந்து செல்ல ஹரீஷ் வாட்சை பார்த்தான். அவன் வந்து 5 நிமிடம் கடந்திருந்தது. 5 நிமிடத்தில் ஃபேமிலி மொத்தமும் சேர்ந்து தங்கள் மொத்த பணத்தையும் மதிவாணனிடம் கொடுப்பது பற்றி முடிவெடுத்ததை நினைத்து ஹரீஷுக்கு சிரிப்பு தான் வந்தது. இன்னும் எத்தனை சதுரங்க வேட்டை வந்தாலும் இவங்களெல்லாம் திருத்தவே முடியாது. ஃபைனான்ஸ் கம்பெனி ஈமு கோழின்னு தேடி தேடி போய் ஏமாந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. தனக்குள் புலம்பியவன் கிளம்பலாம் என்று முடிவெடுத்தான். அப்போது தன் கணவனை பார்த்த திலகா, அவன் கிளம்புறதுக்கு முன்னாடி நாம பேசின விஷயத்தை பத்தி சொல்லுங்க என்றார். இருடி, எதுக்கு அவசரப்படுற? முதல்ல நம்ம பொண்ணுகிட்ட அதை பத்தி பேசுவோம். மதிவாணன் திலகாவை அமைதியாக இருக்கச் சொன்னார். அவ தான் நான் எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாளே, அதனால் அவனையும் வச்சுக்கிட்டே இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு கட்டிடுவோம். திலகா அடம் பிடித்தார். சரி, என்ன இப்போ உனக்கு உடனே பேசணும் அவ்வளோதானே என்றவர், சந்தனா இங்கே வந்து உட்காருமா என்று மகளை கூப்பிட்டார். என்னப்பா சொல்லுங்க. சந்தனா அவருக்கு எதிரில் வந்து உட்கார்ந்தாள். மாமனாரிடம் திலகா காட்டிய ஜாடைகளை கவனித்த ஹரீஷ் நெற்றியை சுருக்கி யோசனையுடன் அங்கு நடப்பதை பார்த்தான். சந்தனா, நான் பிஸ்னஸ் விஷயமா மட்டும் இங்கே வரல, இன்னொரு முக்கியமான விஷயத்தை பற்றியும் தான் நான் பேசணும். அவர் பீடிகையுடன் தொடங்க சந்தனா குழப்பத்துடன் அவரை பார்த்தாள். அங்கே ஃபாரின்ல எனக்கு ஒரு பணக்கார ஃப்ரெண்ட் இன்ட்ரடியூஸ் ஆனார். அவருக்கு ஒரு பையன் இருக்கான், ரொம்ப பிரில்லியன்ட், பார்க்கவும் ஆள் ஹேண்ட்ஸமாக இருப்பான், முக்கியமாக சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். உனக்கு ஓகேனா என்று அவர் இழுக்க, அப்பா என்ன பேசுறீங்கன்னு புரிஞ்சுதான் பேசுறீங்களா? ஆல்ரெடி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. சந்தனா முகம் சிவக்க கோபத்துடன் சொன்னாள். தான் அங்கு நிற்பதையே கண்டுகொள்ளாமல் இதை பற்றி பேசிய மாமனாரின் மீது ஹரிஷ் தன் ஷார்ப்பான பார்வையை பதித்தான். ஆமா, பெரிய கல்யாணம், நீ ஆசைப்பட்டங்கிற ஒரே காரணத்துக்காக தான் ஹரிஷ்க்கு உன்னை கல்யாணம் பண்ணி வச்சோம். கிட்டத்தட்ட 2 years முடிஞ்சு 3வது வருஷம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் உன் லைஃப்ல நடந்த ஏதாவது ஒரு நல்ல சேஞ்சை சொல்லு பார்க்கலாம். நான் ஃபாரின்ல இருக்கும்போது இங்கே நடந்த எல்லாத்தையும் உங்கள் அம்மா என்கிட்ட சொன்னான். உன் ஹஸ்பண்டால் எப்போவுமே உன் பாட்டி முன்னாடியும் மற்ற ரிலேட்டிவ்ஸ் முன்னாடியும் நம்ம தலை குனிஞ்சு தான் நிற்க வேண்டியிருக்கு. அட்லீஸ்ட் உங்கள் மூலமாக எங்களுக்கு ஒரு வாரிசாவது கிடைக்கும்னு பார்த்தா அதுவும் இல்லை. இப்படி ஒரு லைஃப் உனக்கு தேவையா சந்தனா? அதான் அதுக்கும் சேர்த்து ஒரு முடிவு கட்டலான் தான் வந்தேன். நீ இப்போ ஓகே சொன்னால் கூட ஹரிஷை டிவோர்ஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் உனக்கு ஒரு நல்ல லைஃப்பை நான் அமைச்சு கொடுக்குறேன். மதிவாணன் பேசிக்கொண்டே போக, மாமா, அப்பா, ஹரீஷும் சந்தனாவும் ஒரே நேரத்தில் கத்தியிருந்தனர். ஒரு விஷயத்தை நீங்கள் ரெண்டு பேரும் கிளியராக புரிஞ்சுக்கோங்க. நான் ஹரீஷை எப்பவுமே டிவோர்ஸ் பண்ண போகிறது இல்லை. நீங்கள் எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு திரும்ப திரும்ப இந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட பேசுறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. அவன் வேலைக்கு போகாமல் சும்மா இருந்தப்பவே அவனை டிவோர்ஸ் பண்ணணும்னு நான் ஒரு நாளும் நினச்சதில்லை.
அப்படி இருக்கும்போது இந்த கொஞ்ச நாளாக ஹரிஷ் கிட்ட எவ்வளோ விஷயங்கள் சேஞ்ச் ஆயிருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்காகவே புதுசாக வேலைக்கு கூட போக ஆரம்பிச்சிட்டான். இந்த சுச்சுவேஷனில் அவனை விட்டுட்டு வருவேன்னு நீங்கள் எப்படி எதிர்பார்த்தீங்க? கோபத்தின் உச்சியில் இருந்த சந்தனா ஹரிஷுக்காக தன் அப்பாவையே எதிர்த்து கேள்வி கேட்டாள். சந்தனா, எதுக்கு இப்படி கத்துற? ஆமா, உனக்கு டிவோர்ஸ் பண்ணிட்டு வேற கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு தான் நான் உங்க அப்பா கிட்ட சொன்னேன். முதல்ல இவனுக்கு எங்க என்ன பேசணும்னு தெரியுதா? இப்ப கூட பாரு, ஃபேமிலி மெம்பர்ஸ் முன்னாடியே உங்க அப்பாவோட பிசினஸ் விஷயத்துல தலையிட்டு நெகட்டிவா பேசிட்டு இருக்கான். இவனுக்கு உன் அப்பா மேல கொஞ்சம் கூட அன்போ மரியாதையோ இல்ல. எனக்கு எவ்வளவு அவமானமா இருந்துச்சு தெரியுமா? திலகா முகத்தை சுளித்து கொண்டே சொன்னார். அம்மா, ஹரி நம்ம மேல இருக்கிற அக்கறையில தான் சொன்னான். உண்மையை சொல்லணும்னா எனக்கே அப்பா சொன்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல பெருசா நம்பிக்கை இல்லை. என்ன ஒன்று, நான் நம்ம ரிலேட்டிவ்ஸ் முன்னாடி அதை சொல்ல விரும்பல. ஹரி வெளிப்படையாக சொல்லிட்டாரு, அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ நான் இதை சொன்னதால எனக்கு உங்க மேல பாசம் இல்லைன்னு எடுத்துக்குவீங்களா? இனிமே என் முன்னாடி ஹரியை குறைச்சி எடை போடுற வேலை வச்சுக்காதீங்க.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸை கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.